வணக்கம் சொந்தங்களே, நம்ம அஸ்வி கார்ஸுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. முன்னாடி போட்டிருந்த வீடியோக்கு எல்லாருக்குமே பயங்கரமான வரவேற்பு வந்திருக்குது. பொலிரோ போயிருச்சு, ஸ்விஃப்ட் போயிருச்சு, மாருதி எயிட் ஹண்ட்ரட் போயிருச்சு. ஒரு நாலஞ்சு வண்டிக்கு பக்கம் சேல் பண்ணிட்டோம். டட்சன் கோ ப்ளஸ் கொடுத்துட்டோம். நல்ல வரவேற்பு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு வண்டி கொண்டு வந்திருக்கோம். அதுவும் பெஸ்ட் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான குவாலிட்டியான வண்டியை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த குவாலிட்டியான வண்டி போட்ட உடனே மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணி நமக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறீங்க, டெலிவரி எடுத்துகிட்டு போயிருக்கிறீங்க. இப்போ வாங்க, இந்த வாரத்தில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குதுன்னு பார்ப்போம். வண்டியோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தில் மொதல் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி வந்திருக்குங்க. இது ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லோக்கல் நம்பரில் அமைஞ்சிருக்கு. டிஎன் முப்பத்தொம்போது லோக்கல் நம்பரில் அமைஞ்சிருக்குது. பாடி லைன் பயங்கர தெளிவாக இருக்குது. இன்டீரியர் பார்ப்போம். டயர் கண்டிஷன் நல்லா இருக்குது. ஓவராலாக பட்டன் உள்ளதாக தான் இருக்குது. இன்டீரியர் பாருங்க, கோயா சீட் போட்டுருக்குறாங்க. இன்டீரியரும் நீட்டாக இருக்குது. மியூசிக் பிளேயர் இருக்குது. ரியர் சீட்டும் பாருங்க, ரியர் சீட்டும் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. கோயா சீட் போட்டு பயங்கரமாக இருக்குது. மேலே கேரியர் வருது பாருங்க, கேரியர் நல்லா இருக்குது. சின்ன சின்ன ரஸ்ட் இருக்குது. இது ஒரு சில்வர் கலரு பியூர் பெட்ரோல் வண்டிங்க. பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸு ரொம்ப ரொம்ப கம்மி தான். இன்னைக்கு மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஒன்று இருபது ஒன்று முப்பதுக்கு போயிட்டு இருக்குது. நம்ம அவ்வளோலாம் கேட்கல, வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். லோக்கலில் திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பாதி பாதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். வணக்கம் சொந்தங்களே, இப்போ அடுத்த வண்டி நம்ம மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆம்னி போட்டிருப்போம். அது பெரம்பூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்து பார்த்துட்டு செட்டில்மெண்ட் முடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த வீடியோவும் நம்ம யூடியூப் சேனலில் வரும், அதையும் பாருங்க. வாங்க இந்த வண்டியோட டீட்டெயில் பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இது ஒரு சென்னை நம்பர்ல அமைஞ்சிருக்குது. பாடி லைன் பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குது. மியூசிக் பிளேயர் இருக்குது. இது ஒரு ஏர் கூலர் வர டைப்புங்க. ரியர் சீட்டையும் பாருங்க, ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. சின்ன சின்ன கிழிஞ்சிருக்குது, அது மட்டும் லைட்டாக தைச்சா சரி, இல்லை சீட் கவர் மாற்றுறோம்னா மாற்றிக்கலாம். கேரியரும் வந்திருக்கு இந்த வண்டிக்கு. இது ஒரு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி வேரியண்ட்டுங்க. நாலு டயரும் பட்டன் இருக்குது, ஒரு எழுபது பர்சன்ட் பட்டன் இருக்குது. இது பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி வருது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. நம்ம அவ்வளோலாம் கேட்கல. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் இது ஒரு பயங்கரமான குவாலிட்டியான வண்டி, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும், நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. இந்த வண்டி பார்க்க போறீங்க ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இது ஒரு local registration number, number fancy நம்பராக அமைஞ்சிருக்குது. ஓனர் மட்டும் இதுக்கு மூணு ஓனர் அமைஞ்சிருக்குதுங்க. ஆனால் மற்றபடி வண்டியெல்லாம் தெளிவாக இருக்குது. பாடி லைன் ஓரளவுக்கு ஓகே தான். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுக்கு உண்டானது இருக்குது. டயர் ஓவராலாக ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது. வாங்க இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியர் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. டச் ஸ்கிரீன் செட்டு வருது. இது ஒரு சென்ட்ரல் லாக்கு சிஸ்டத்தோட வருது. ரியர் சீட்டும் பாருங்க, rear seat leather seat cover போட்டிருக்கு. பயங்கர குவாலிட்டியாக இருக்கு. பாடி லைன் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுக்கு உண்டான குவாலிட்டி எல்லாமே இருக்கு. இது ஓடி இருக்க கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் லட்சம் ஓடி இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸு பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒன்று நாற்பது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அவ்வளோலாம் கேட்கல. இது கோட் பண்ணுற ப்ரைஸே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம், பாதிக்கு பாதி பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா டு ஐம்பதாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு கப்பலாட்ட வண்டி தொலை வரீங்களா? நம்மகிட்ட கப்பலாட்டம் இல்லைங்க, கப்பலே வந்து நிற்கிது. இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் இருக்குது, ஓடி இருக்கு. இது குவாலிட்டினா குவாலிட்டி அவ்வளோ பயங்கரமான குவாலிட்டியாக இருக்குது. ஷோரூமில் எடுத்துகிட்டு வந்தால் என்ன குவாலிட்டி இருக்குமோ அந்த கண்டிஷனில் இருக்குதுங்க இந்த வண்டி. பாடி லைன்ல பாருங்க, பயங்கர தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன ரஸ்ட் இருக்காது, எதுவுமே இருக்காது. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. நாலு டயரும் தொண்ணூறு பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. அலாய் வீல் இருக்குது. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க. வாங்க இன்டீரியர் பார்ப்போம். லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. மியூசிக் பிளேயர் இருக்கு. ஏசி எல்லாம் பயங்கர கூலிங்காக இருக்கு. சென்ட்ரல் லாக் இருக்கு. ரியர் சீட்டையும் பாருங்க. இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு சிசியில் ஒரு லக்ஸரியான வண்டிங்க. மாருதி சுசுகி எஸ்எக்ஸ் ஃபோரு. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது Z X I variant top end மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பாடி லைன்ல ஒரிஜினாலிட்டியாவே இருக்கு. இதுக்கு கோட் பண்ற பிரைஸ் வெறும் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான். இது ஃபிக்ஸட் பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு நம்ம லோன் வேணாலும் லோக்கல் ஃபைனான்ஸ்ல பண்ணிக்கலாம். வெளியூர் கஸ்டமருக்கு இது ஃபுல் செட்டில்மெண்ட் தான் ஆகும். லோக்கல் ஃபைனான்ஸில் இருக்கிறவங்களுக்கு இதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ்ல வாங்கி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்க. இந்த குவாலிட்டியான வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்த வண்டியை பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி வோல்க்ஸ்வேகன் Vento. இது ஒரு டிடிஐ இன்ஜின் வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. லோக்கல் நம்பர்ல அமைஞ்சிருக்குது. இதுக்கு குவாலிட்டிக்கு குவாலிட்டியான வண்டியாக பார்க்கலாம், லக்ஸரிக்கு லக்ஸரியான வண்டியாக பார்க்கலாம், மைலேஜுக்கு மைலேஜாகவும் பார்க்கலாம். வாங்க வண்டியோட இன்டீரியரும் டயர் கண்டிஷன் பார்க்கலாம். நாலு டயரும் ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அலாய் வீல் போட்டிருக்குதுங்க. பாடி லைன்ல பயங்கர குவாலிட்டியா இருக்கு. வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். லெதர் சீட் கவர் இருக்குதுங்க. மியூசிக் பிளேயர் இருக்கு. க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. ஏசி எல்லாம் பயங்கர கூலிங்கா இருக்குதுங்க. ரியர் சீட்டும் பார்க்கலாம் வாங்க.
ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க. ஆம்ரெஸ்ட் வருதுங்க. ரியர் ஏசி இருக்குதுங்க. பாடியில் டென்ட் கிராட்ச் எதுவுமே இல்லை. ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இது ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான். இன்னைக்கு இது மார்க்கெட்டில் மூணே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. நம்ம அவ்வளோலாம் கேட்கலைங்க. இன்னைக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு பேங்க் லோன் வேணாலும் பேங்க் லோன் பண்ணிக்கலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. இந்த குவாலிட்டியான வண்டியை மிஸ் பண்ணாமல் எடுத்துகிட்டு போயிருங்க. நன்றி, வணக்கம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாச்சிவாலை பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் தான் அமைஞ்சிருக்குது. நியர் ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்குது. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்ல தான் நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆயிருக்குது. நாச்சிவாலை பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் தான், மெயின் ரோட்லயே இருக்குது நம்ம ஆஃபீஸ். நீங்கள் நாச்சிவாலை பஸ் ஸ்டாப் வந்துட்டு கூட கால் பண்ணுங்க. நம்மளே வண்டி ஏற்பாடு பண்ணி வந்து பிக்கப் பண்ணி ஆஃபீஸ் கூட்டிகிட்டு வந்துருவோம். உங்களுக்கு பிடிச்ச வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வணக்கம்.